வணக்கம் தேர்வர்களே, இது வந்து உதவி பேராசிரியர் தேர்வுக்கான தமிழ் தகுதி தேர்வுக்கு உள்ள ஒரு காணொளி. இது இது அந்த வரிசையில் இது பத்தாவது காணொளியாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இதோட வந்து நாம் இரநூத்தி ஐம்பது வினாக்களை அதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதுவே ஒரு நல்ல ஒரு நிகழ்வு நிகழ்வாக தான் வந்து நான் பார்க்குறேன். தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். நம்ம கையில் இன்னும் ஒரு பதினோரு நாள் இருக்குது. பதினோரு நாளில் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் ஒரு இருபத்தைந்து வினாக்களாவது எழுதி பாருங்கள் குறைந்தது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ஜெக்டிவ் உங்களுடைய மேஜரில் ஒரு ஆயிரம் வினாக்கள் குறைந்தது நான் சொல்கிறேன், நல்லா ரெலவெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் வினாக்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆயிரத்தி ஐநூறு வினாக்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமை, ஆயிரம் வினாக்கள். அது மாதிரி இந்த தகுதி தேர்வில் குறைந்தபட்சம் ஒரு எழுநூற்றி ஐம்பது வினாக்களாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தகுதி பெறுவதை எளிமையாக எடுத்துக்கிற வேணாம். நம்முடைய காணொலியை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து உங்களுக்கான ஒரு நம்பிக்கை கிடைக்கும், வழிகாட்டுதலும் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகிறோம். திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது முதல் கேள்வி. இது வந்து நானூற்றி முப்பது. இரண்டாவது வினா வந்து பார்த்தீங்கன்னா தளிஇ இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டுருவோம். அதான் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கேட்பாங்க. இப்போ பிஜிடிஆர்பிலேயே இந்த மாதிரி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சில விஷயங்களை டிசைன் பண்ணுறோம். வந்து இலக்கண குறிப்பு, பொறுத்துக, இந்த மாதிரி பல தரப்பில் வினாக்கள் கேட்டுக்கிறாங்க. இப்போ தளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடைங்கிறது ஒரு ஐந்தாறு தான் இருக்குது. இன்னிசை அளபடை எடுப்பதுவும் கொடுப்பதுவும் உண்பதுவும் உடுப்பதுவும் இந்த மாதிரி உம் உம்னு முடிஞ்சிருச்சுன்னா அது இன்னிசை அளபடைன்னு வைங்க. தளி, ஒரி இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன அசையோட ஒரு இது சேர்ந்து வந்தால், நான் வந்து சுருக்கமாக ஒரு சில சொல்கிறேன், அதில் மாற்றங்கள் வரும். இந்த மாதிரி வர்ற பொழுது அது வந்து சொல்லி செயலப்படைன்னு வைங்க. மிச் மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அசைகளாக வர்றது மாதிரி இருக்கும் நிறைய. அந்த இரண்டு அசைகளாக வர்றது மாதிரி இருக்குன்னா வந்து இப்போ இந்த சொல்லிசை அளபடையெல்லாம் இ ஈ அப்படின்னு முடியும். இந்த இன்னி அதாவது இசை நிற அளபடை அல்லது செய்யுளிசை அளபடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு அசைகளாக அது பெரும்பாலும் இருக்கும். இந்த உடுப்பதுவும் உண்பதுவும் எடுப்பதுவும் கொடுப்பதுவும் இது தவிர்த்து ஈ ஈய தவிர்த்து ஏன்னா எது வந்தாலும் அது வந்து இசை நிறை அளபடை அல்லது செயலிசை அளபடை நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து ஞானப்பச்சிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை. இந்த மாதிரி ஒரு வினா கேட்குறாங்க. தில்லையாடி வள்ளியம்மை எந்த நாட்டில் பிறந்தார்? தென்னாப்பிரிக்காவில் பிறந்தாங்க. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்ல கேட்டு பாடப்பட்ட நூல். இது ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். அந்த வந்து மாணிக்க வாசக பெருமானை வந்து திருவெம்பாவை பாடினார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு வந்த உடனே திருக்கோவை பாடுறார். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். நேற்று ஒரு தேர்வர் வந்து கமெண்டில் போட்டிருந்தார், திருவள்ளுவர் ஆண்டை பற்றி நாம் போன் இது ஒன்பதாவதோ எட்டாவது இதில் வந்து நம்ம பேசியிருந்தோம். அதில் வந்து நாம் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கிமு முப்பத்தி இரண்டுன்னு கொடுத்துருந்தோம். அது த அது தப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆனால் அதை நான் வந்து அந்த இதில் வந்து பேசும்பொழுது கிபின்னு பேசிட்டேன். ஆக்சுவலாக வந்து அது கிமு முப்பத்தி ஒன்று அதான் திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக நாம் வந்து ஒரு முடிவுக்கு எடுத்துருக்கிறோம். அது உண்மையான பிறந்த ஆண்டு இல்லை, அறிஞர்களெல்லாம் கூடி இதுதான் அவருடைய பிறந்த ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு எடுத்து கிமு முப்பத்தி ஒன்று அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். அதை ஒரு தேர்வர் வந்து எனக்கு அதை அவருடைய கமெண்ட்ல சொல்லியிருந்தார். உண்மையாகவே வந்து ரொம்ப நன்றி. ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு, அந்த நம்ம கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. அப்படித்தான் நம்ம அதை அதில் கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதற்கடுத்து வந்து குறியீடுகளை வைத்து நம்ம சரியான இதை பொருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயத்தை வந்து பேசுது. களவழி நாற்பது என்பது ஒரு புறநூலாக இருக்குது. இது வந்து அதாவது இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி வந்து களவழி நாற்பது புறப்பொருள், முதுமொழி காஞ்சி நிலையாமை, நாலடியார் வேளாண் வேதம், ஏலாதி ஆறு மருந்து. மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. இவற்றுள் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு அடிகள் மதுரையை மட்டுமே சிறப்பித்து கூறுகின்றன. இரண்டுமே வந்து சரி.
தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் அப்படின்னு நம்மால் போற்றப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அவரை தான் அந்த மாதிரி நம்ம போற்றணும். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் தமிழ் வந்து படிக்கிறவங்களுக்கு, tnpsc தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வந்து தெரியும். அடிக்கடி நீங்கள் வந்து அதை பற்றி உங்களுக்கு ஐடியா இருக்கும். ஆனால் அந்த இது எதுவுமே தெரியாதவங்களுக்காக தான் நம்ம வந்து குறைந்தபட்ச வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறதுக்கு அதெல்லாம் நம்ம செய்கிறோம். இந்த நிகண்டு பற்றி ஒரு வினா வந்துக்கிட்டே இருக்கும். தமிழில் தோன்றிய பழமையான நிகண்டு, முதல் நிகண்டு அப்படிலாம். அது வந்து திவாகரன் இவன் நிகண்டு தான் அது. அதை சேந்தன் திவாகரம் அப்படின்னு நாம் வந்து சொல்வோம். அதாவது நிகண்டு எனப்படுவதே அகராதி தான், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பத்தாவது வினா வந்து பார்த்தோம்னா, முருகு பொருணாறு பான் இரண்டு முல்லை. இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை அப்படின்னு கேட்குறோம். இப்போ இந்த முருகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையை குறிக்கும். இந்த பொருணாறு, இந்த பொரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொருணராற்றுப்படையை குறிக்கும். இந்த பானிரண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை, அதான் பான், சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படையை குறிக்கும். முல்லைங்கிறது முல்லைப்பாட்டை குறிக்கும். அடுத்து வந்து பதினோராவது இதில் வந்து சி இதனுடைய ஆன்சர் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியை வந்து நம்ம இதில் பொறுத்துகவாக கொடுத்துருக்குறோம். ஓ அப்படின்பது நீர் தாங்கும் பலகை, அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க இதை. மா என்பது திருமகளை குறிக்கிறது, கா என்பது சோலையை குறிக்கிறது, தீ என்பது கோபத்தை குறிக்கிறது. அதுக்கடுத்து பொருந்தாத தொடரை தேர்க அப்படின்னு வந்து இதில் சொல்கிறோம். கலம்பகம் என்பது பொருந்தியிருக்கு பதினெட்டு உறுப்புகள். சிற்றிலக்கியங்கள் அல்லது பிரபந்தங்கள் அப்படின்னு சொன்னாலும் அது தொண்ணூற்றி ஆறு. பிள்ளைத்தமிழை பொறுத்தளவில் அது பத்து பருவங்களை கொண்டது. அது ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் ரெண்டுக்கும் பொதுவானது ஏழு பருவங்கள், ஏனைய மூன்றும் பிரியும். பரணி என்பது இதில் வந்து பொருந்தாத தொடராக இருக்குது. இதில் நூறு தாளிசைகள். பரணியை பொறுத்தளவில் நீங்கள் அதை நோட் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது பரணி நூல். அது பதிமூன்று பகுதிகளை கொண்டது.
பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை எதெல்லாம் சொன்னார் அப்படின்னு, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன், அவருக்கு தொடர்பே கிடையாது. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே, இது அவர் சொன்னதுதான். ஏன்னா நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம வள்ளலார் ஐயா அவர்கள். அவர் தான் இதை வந்து சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் எடுத்துடலாம். பெண்களே சமூகத்தின் கண்கள், அதுக்கு அவர் தொடர்புள்ள. சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம், தொடர்புள்ள. அதனால பி தான் அதுக்கு ஆன்சர். சித்துகளின் எண்ணிக்கை அது வந்து எட்டு, உங்களுக்குலாம் தெரியும். பல இடங்கள்ல நீங்க வேற விதத்துல கேள்விப்பட்டீங்க. அஷ்டமா சித்துக்கள்னு சொல்லுவாங்க. அஷ்டம்னாலே எட்டு, அஷ்டமா சித்துக்கள் அப்படின்னு அதை பேசுவாங்க. அதை நீங்க நினைவில் வச்சுக்கணும். ஆயிடை அணங்கின் கற்பும் ஐய நின் அருளும் செய்ய தூய நல் அரணும் என்றிங்கு இணையென தொடர்ந்து காப்பு அப்படிங்கிறான். அதான் சீதையை எது காத்தது அப்படிங்கிறது தான் இந்த இதுக்காக. இவ்வரிகளில் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எது அப்படின்னு கேட்குறான். அதான் ஆயிடை அணங்கின் கற்பும் ஐயனின் அருளும், அந்த வரியிலே இருக்கு உங்களுக்கு. கற்பும் அருளும் தான் காத்து சீதையை வந்து. கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள், இதுல வந்து அம்பி ஏல வந்து பார்த்தீங்கன்னா அம்பி, மற்ற ரெண்டும் கடலை குறிக்கும், ஆனா அம்பி கடலை குறிக்காது இதில் வந்துட்டு. அப்புறம் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவ்வம் முன்னி ரெண்டும் கடலை குறிக்கும், பரிசில் குறிக்காது. பரிசில் வந்து நமக்கு வந்து ஓடத்தை வந்து அது குறிக்கும். அதற்கடுத்து இந்த வாரணம் பறவை புனை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரணமும் வந்து இதை குறிக்காது கடலை, புனையும் கடலை குறிக்காது. புனைங்கிறது இந்த நீரில் விழுந்த ஒரு தக்கை குறிக்காது. அதனால சி தான் நமக்கு ஆன்சர். ஆழி ஆர்கழி பவ்வம் எல்லாமே வந்து கடலை குறிக்கக்கூடியது. அதுக்கடுத்து ஒரு பொறுத்துக கொஸ்டின் வந்து போட்டிருக்கிறோம். அதில் இதுக்கான ஆன்சர் வந்து ஏ. இதில் அடிக்கடி கேட்கறது தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக உங்களுக்கு இது கொடுத்துருக்கு வந்து. கண் வனப்பு கண்ணோட்டம், அதை அப்படியே உடனே நீங்கள் சொல்லலாம். கண்ணுக்கு அழகு வந்து கண்ணோட்டம். என் வனப்பு இத்துணையா. பண் வனப்பு கேட்டார் நின்றண்டல், அதாவது பாடல்னா கேட்குறவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். கால் வனப்பு செல்லாமை, செல்லாமைங்கன்னா தவறான பாதையில போகக்கூடாது, அதான் காலுக்கு அழகு அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள்.
ஐஞ்சிறுகாப்பியம் இவற்றுள் பொருந்தா நூலை கண்டறின. உதயணகுமார காவியம் ஐஞ்சிறுகாப்பியம்தான், நாககுமார காவியம் ஐஞ்சிறுகாப்பியம்தான், யசோதர காவியம் ஐஞ்சிறுகாப்பியம்தான், ராவண காவியம் இல்லை. இதுதான் ஆன்சர். ஐஞ்சிறுகாப்பியத்தில் வேற என்ன இருக்கு? நீங்க நீங்க வந்து ஒரு நினைவாற்றலுக்காக நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. சூளாமணி, நீலகேசி ரெண்டும் இதுல விடுபட்டிருக்கு. புல் என்பது இங்கே அன்னத்தை குறிக்கும் மூன்று. குளவு என்பது விளங்குதல். ஆன்சர் வந்து சி வருது இதுக்கு. அதாவது விளங்கும் அப்படிங்கிறது என்னன்னா, குளவு அப்படிங்கிறது என்னன்னா ஒன்றை விளக்கமாக தெரிய வைத்தல். இப்ப நம்ம வந்து குன்றிலிட்ட விளக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்றோம் பாருங்க. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் விளக்கமாக தெரிதல் அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லுவோம். அந்த விளங்கும், அதாவது பேர் விளங்குறது, ஊர் விளங்குறது, அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அதைத்தான் நம்ம குளவு அப்படின்னு சொல்றோம். மேலி கலப்பை ஒல்லைங்கிறது விரைவு. என் நகரில் நிகழும் திருவிழாக்கள், பல வகை பள்ளிகள், நாற்பெருங்குழு, அந்தி வணிகம் ஆகிய காட்சிகள் மதுரை காஞ்சியில் கவித்துவமாக விவரிக்கப்பட்டுள்ளன. மதுரை காஞ்சினாலே அது மதுரை தான், அவ்வளவுதான். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் பேராசிரியர் மு வரதராசனார். உருமிடத்து உதவா உவர்நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இது வந்து அதாவது அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ நீங்கள் வந்து கடையெழு வள்ளல்களில் பாரி, ஓரி, ஆய், அதியன், வந்து பேகன், இப்படிலாம் வந்து காரி எல்லாம் இருக்கிறாங்க கடையெழு வள்ளல்கள். அதில் வந்து பேகனை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், மயிலுக்கு போர்வை தந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, பாரி முல்லைக்கு தேர் தந்தார்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இதை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வினாக்களா வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது தான். இந்த பாடல் வரியை பொறுத்தளவில் அது பேகனுடைய குடைத்திறத்தை பற்றி அவர்கள் பாடியது. அதாவது கொடைத்திறத்தை பற்றி மட்டும் பாடவில்லை, அவன் போர்க்களத்தில் எவ்வாறெல்லாம் அவன் வந்து கருணையோடும் வீரத்தோடும் இருப்பான் அப்படிங்கிறதையும் இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இதை நம்ம பார்க்க போனோம்னா இது பாடாந்திணையில வந்த பாடல். பாடாந்திணை எனப்படுவது பாடப்படுகின்ற ஆண்மகனின் ஒழுகலாறுகள், வீரம், கல்வி, கொடைத்தன்மை, கருணை, வள்ளல் திறம், இவற்றையெல்லாம் வந்து எடுத்து பாடுறதுதான் பாடாந்திணை அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இதுவும் பாடாந்திணையில் அமைந்தது தான். இதுல வந்து என்னன்னா, மேகம் மழை பொழிகிறது, அந்த மழை வறண்ட நிலத்தில் பெய்யும், வளமான நிலத்திலும் பெய்யும்.
வற்றிய குளத்திலும் பெய்யும், உவர் நிலத்திலும் பெய்யும், மேகத்திற்கு பாரபட்சம் பார்க்க தெரியாது. பாருங்க, மேகத்திற்கு பாரபட்சம் பார்க்க தெரியாது. அதுபோல பேகனுக்கும் தன்னிடம் யாசித்து வருபவர்கள், தன்னிடம் பொருள் கேட்டு வருபவர்களிடம் பாரபட்சம் பார்க்க மாட்டான், எல்லோருக்கும் அவன் கொடுத்து மகிழ்வான் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் அவனுடைய வள்ளல் திறத்தை வெளிப்படுத்துறதுக்காக இந்த இதை இது பண்ணியிருக்கிறாங்க. திருவிக்கா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்னா தேசபக்தன். இந்தியாவும் சுதேச மித்திரனும் பாரதியாரோட தொடர்புடையது. தென்றல் கண்ணதாசன். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு, அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டுன்னு சொன்னவர் குமரகுருபரர். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமலை. இதுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு பொருள் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேகத்தை மழையை பற்றி அதுவும் சொல்லுது. அதாவது வானம் மழை பொழிவதால் இங்கே உணவுப் பயிர்கள் எல்லாம் உற்பத்தி ஆகின்றன. அப்படி மழையாக பொழிந்து உணவின் உற்பத்திக்கும் உதவுகின்ற அந்த மழை நீரானது இந்த மக்கள் குடித்து அவருடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்கும் பயன்படுகிறது. அந்த உணவை உருவாக்குவதற்கு மட்டும் பயன்படாமல் நீராக தாகத்தை தீர்க்கவும் இந்த உயிர்களுக்கு பயன்படுகிறது. அதான் துப்பாய துப்பார்க்கு துப்பா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னார் வள்ளுவர். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடி மோனை இருக்கு, தூ தூ ரெண்டு அடியிலையும் அடி எதுகே இருக்கு, இப்பு இப்பு. அடி இயைபு, இயைபுங்கிறது ஒவ்வொரு இப்ப இதுல அடி இயைபுங்கிறது அடிகள் தோறும் ஈற்றுச்சீர், கடைசி சீரின் அசையோ எழுத்தோ அல்லது கடைசி சீரோ இயைந்து வந்தால் அது அடி இயைபு இருக்கிறத எடுத்துக்கலாம். இதுல வந்து இதுல முதல் முதல் இதுல வரியில பார்த்தீங்கன்னா கடைசி எழுத்து இத்துன்னு வருது. இங்கே ரெண்டாவது அடியில கடைசி எழுத்து பார்த்தீங்கன்னா லைன்னு வருது. அதனால அடி இயைபு இல்லை. முற்றுமோனை இருக்கு. முற்றுமோனைங்கிறது ஓர் அடியில் அனைத்து சீர்களிலும் முதல் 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 எழுத்து ஒன்றி வந்தால் அது முற்றுமோனை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால இது எல்லாத்துலேயும் தூ அப்படிங்கிறது முதல் எழுத்தா வர்றதுனால முற்றுமோனை இருக்கு. இதுக்கு ஆன்சர் வந்து அடி இயைபு.
அதனால் தேர்வர்களே தொடர்ந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு படிக்கணும், விட்டுறக்கூடாது. நாட்கள் குறையிறதை பற்றி கவலைப்படக்கூடாது. இருக்கிற நாட்களை இருக்கின்ற நேரத்தை எவ்வளவு நாம் வந்து இஃபெக்டிவாக நம்ம பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்தணும். பதட்டத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேர்வு முடிகிற வரை will power வந்து குறையவே கூடாது. நல்ல நேரத்துக்கு நீங்கள் சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. ஆனால் வினாக்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எழுதி பாருங்க, எல்லாமே வந்து தொடர்ச்சியாக செய்யுங்க. ஷெடியூல் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்த காணொளியில் நாம் வந்து சந்திப்போம். வணக்கம்.